ஏன்னா அடங்க மாட்டீங்களா நீங்க? இந்த முதலீட்டாளர் மாநாட்டுக்கு நீங்க செலவழிச்ச காசு எவ்வளவு? நூறு கோடி. ஆனா இந்த போக்குவரத்து காசு இருக்காது, மருத்துவருக்கு அரசு மருத்துவருக்கு ஊதிய உயர்வு கொடுக்க முடியாது. அவங்க சொல்றாங்களே சம வேலை சம நேரம் ஒரே சம ஊதியத்தை கொடுன்னு கேட்கறாங்களா, அதை உயர்த்தி கொடுக்க முடியாதா? ஏன் நான் இன்னைக்கு சொல்றேன், நீ இந்த முதலீடை கொண்டு வந்துரு, முதலீடு செஞ்சு காட்டிரு, நான் இருக்கிற வரை நீ நடத்தி காட்டிருப்பா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இப்போ இப்படி பார்க்க கூடாது. அம்மையார் ஜெயலலிதா காலத்துல உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு. ஐயா எடப்பாடி காலத்துல நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு. ஐயா ஸ்டாலின் காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு. இப்போ நடக்குது. எங்க அந்த முதலீடு? எதுல முதலீடு செய்வீங்க? தொழிற்சாலை எங்க தொடங்குவீங்க? எங்க தொடங்குவீங்க? எங்க தொடங்குவீங்க? நிலத்துல. யாரோட நிலம்? யாரோட நிலம்? எங்க அப்பம்ட்டு நிலமா இல்ல உங்க அப்பம்ட்டு நிலமா? யாரோட நிலம்? யாருக்கு? அம்பானிக்கும் அதானிக்கும். அம்பானி சொல்றார், தொழில் தொடங்குவதற்கு தமிழ்நாடு நல்ல இடம். ஆமா, நாங்க இங்க தானே ஏமாடி மக்கள், நாங்க தானே இருக்கோம். நிலத்தை கொடுப்போம், நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக்கலாம், தடையற்ற மின்சாரம், நீ உற்பத்தி செய்யற பொருளை விரைந்து எடுத்துட்டு போக எட்டு வழிச்சாலை நாலு வழிச்சாலை அதெல்லாம். அதனால அதானிக்கு அதானிக்கு அம்பானிக்கு பியூஷ் கோயல் வர்றாரு, தம்பி அண்ணாமலை சொல்றாரு பத்து லட்சம் கோடி வரப்போகுது அப்படின்னு. நாம சொல்வி இல்லை, நீங்க இந்தியா வைக்கிறீங்க, இவர் இந்த மாநிலத்தை விற்கிறாரு, அதுக்கு உங்க ரெண்டு முதலாளி உங்க முதலாளிகளுக்கு எடுத்து கொடுக்குறாரு, அதுக்காக நீங்க ஆ வாழ்த்துக்கள் அருமையா நடக்குது அப்படின்னு. ஏன் நான் இன்னைக்கு சொல்றேன், நீ இந்த முதலீடை கொண்டு வந்துரு, முதலீடு செஞ்சு காட்டிரு, நான் இருக்கிற வரை நீ நடத்தி காட்டிருப்பா. எந்த நிலத்துல நடுவாயின்னு பாப்போம். சும்மா அந்த வந்து பரந்தூர்ல விமான நிலையத்தை மாதிரி வைக்கிறார், அங்கேயே ரெண்டு ஓடுதலும் தானே இருக்கு. உன் மாதிரியிலேயே எங்கேயும் ரெண்டு ஓடுதல் இருக்கு, அதுல ஒண்ணுதான் ஓடுது, ஒண்ணு சும்மா பழுதடைஞ்சிருக்க, சீரமைக்க உனக்கு துப்பு இல்லை. பறக்கிறதுக்கு ஒரு விமானம் இல்லை. மானங்கட கேட்கிறேன், சொந்தமா ஒரு பிளைட் வச்சுக்கா. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரே ஒரு வண்டி தான் தங்கச்சி பறக்குது, இண்டிகோ. அதுவும் பாரதிய ஜனதா சேர்ந்த ஒரு சாமியாரோடது. என்ன சிரிக்கிறீங்க தங்கச்சி? உண்மைதான். எல்லாத்தையும் மொனாப்பொலியா முடிச்சிட்டான். ஸ்பைஸ் செட்டு கிடையாது, எல்லாம் போச்சு. ஒரே ஒரு வண்டி, அவன் சொல்றதான் ரேட்டு கொடுக்கறதுக்கு, அவன் கொடு அவன் சொல்ற காசு கொடுக்கணும், அவன் பறக்கிற நேரத்துக்கு பறக்கணும். உனக்கு எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல இருக்கிற துறைமுகத்துல வேலை இல்லை, அப்புறம் எதுக்கு ஆறாயிரத்தி பதினோரு ஏக்கர்ல துறைமுகம்? இருக்கிற மின் மீனும் பக்கத்துல பறக்க வண்டி இல்லை, அப்புறம் எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல? ஏன்னா அடங்க மாட்டீங்களா நீங்க? ம்? இருக்கிற கோயம்பேடு மார்க் பேருந்து நிலையத்துல அண்ணன் கேட்கறது ஒரு பயணி வீதியில் நின்று இது வசதி பத்தலைன்னு போராடினது நீங்க கிட்டீங்களா? இப்ப என்ன ஜாம் இருக்கு? பண்பற்று ஜாமா? இப்ப என்ன ஜாம் இருக்கு?
இறங்குனவொடனே அந்த கீழே கிளம்பாக்கத்துலேருந்து இறங்குனவொடனே சென்னைக்குள்ள நாற்பது கிலோமீட்டருக்கு அங்கிருந்து இங்கே வர ரெண்டாயிரம் ரூபா தானிக்கு மட்டும், ஆட்டோவுக்கு மட்டும். அங்கிருந்து தலைச்சுமையாக பெட்டியை தூக்கிட்டு நான் வர்றதா தங்கச்சி. நான் ராமநாதபுரம் சிவகங்கையில் பரமக்குள்ள வண்டி ஏறிட்டேன். அங்கே இறக்கி விட்டேன். இங்கே எப்படி வர்றது சென்னைக்குள்ள? தலைநகரில் ஒரு பேருந்து நிலை இல்லை தங்கச்சி. இது மாதிரி ஒரு தலைகுனிவு, கேவலம், ஒரு அவமானம் இருக்கா உனக்கு? என்ன பிரச்சனை இந்த இடம்? என்ன உறுத்தி என்ன பிரச்சனை உனக்கு? படிக்கிற பள்ளிக்கூடம் எழுதிக்கிட்டு கொண்டு இல்லை, கேவலமா இருக்கு. ஒருத்தன் போட்டிருக்கான், சமாதி அஞ்சு நட்சத்திர விடுதி போல, பள்ளிக்கூடம் சுடுகாடு போல, அப்படித்தானே இருக்கு. அப்புறம் அது அதிகாரத்திமிரலையும் பணத்திமிரலையும் எதுல அதிக கமிஷன் வரும், காசு கிடைக்கும்னு போடுறது. இந்த முதலீட்டாளர் மாநாட்டுக்கு நீங்க செலவழிச்ச காசு எவ்வளவு? நூறு கோடி, நூறு கோடி. ஆனா இந்த போக்குவரத்து காசு இருக்காது, மருத்துவருக்கு அரசு மருத்துவருக்கு ஊதிய உயர்வு கொடுக்க முடியாது, ஆசிரியர் பெருமக்களுக்கு அந்த அந்த ஒப்பந்த அந்த ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க முடியாது. அவங்க சொல்றாங்களே சம வேலை சம நேரம் ஒரே சம ஊதியத்தை கொடுன்னு கேட்குறாங்களே, அதை ஊற்றி ஊற்றி உயர்த்தி கொடுக்க முடியாதா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.